ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு வருகின்ற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழக்கூடிய இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுக்கு நல்லதானது நடக்க போகுதுங்க. அதே சமயம் இந்த கிரகங்களுடைய சூழ்ச்சியின் பிடியில ஒரு இரண்டு ராசிக்காரர்கள் சிக்கிக்கொண்டு அவங்களுக்கு சில பிரச்சனைகளும் ஏற்பட போகிறது. கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது ஏற்பட்டு விட்டுருங்க. காரணம் என்னன்னா, ஜோதிடத்தின் ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது ஒரு அசுப நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது சூத நேரமாக பார்க்கப்படுதுங்க. சாதாரணமாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கிரகண நேரத்துல நம்ம வெளியவே வரமாட்டோம். அதாவது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடாது. வெளியே போவதால பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகளானது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்வதை நாமளே கேள்விப்பட்டு இருப்போங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது கிரகண நிகழ்வு அப்படிங்கிறது சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்லதை கொடுக்கும், பலருக்கு பார்த்தீங்கன்னா சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபருக்கும் சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே சரிங்க. சில கிரகணங்கள் ஏற்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியோ இல்லைன்னா வந்து ஒரு நல்லதோ பார்த்தீங்கன்னா நாடுகளில் நடக்க கொடுங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா நூறு வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய இந்த ஒரு கிரகணமும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு நல்லதையும் பலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கெட்டதையும் கொடுக்க போகிறது. ஸோ அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசிகளில் நீங்கள் இருக்கிறீர்களா, இல்லைனா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ராசிகளில் நீங்கள் இருக்கிறீர்களா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்களில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் வந்து நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே அந்த விஷயங்கள்ல கவனத்தோடு இருந்துட்டு வந்தால் அந்த பிரச்சனையை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். ஸோ இதற்காக நீங்கள் ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எனவே வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவர்கள் மேச ராசி, துலாம் ராசி மற்றும் கும்பராசி. அதே போல கவனமாக இருக்க வேண்டியவர்கள் மகர ராசி மற்றும் மீன ராசி ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்து மதத்துல கொண்டாடப்படுகின்ற முக்கிய பண்டிகையான ஹோலி அன்று தான் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வருது இல்லையா? பஞ்சாங்கத்தின்படி பார்க்கும்போது ஹோலி அன்று தான் இந்த சந்திர கிரகணமும் தற்போது ஏற்பட போகுதுங்க. அதாவது மார்ச் இருபத்தைந்தாம் தேதி காலையில சரியாக பத்து இருபத்தி மூணு மணி முதல் மாலை நேரம் சரியாக மூணு இரண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணமானது நிகழப்போகிறது. கிட்டத்தட்ட சுமார் ஒரு ஐந்து மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணம் நிகழப்போகுதுங்க.
இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஸோ இதன் மூலமாக பெரிதளவுக்கு சூத காலமும் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. சூத காலம்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ பெரிதளவுக்கு நமக்கு எந்தவித கெட்டதும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக நிகழாது. காரணம் என்னன்னா நம்முடைய இந்தியாவில் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா பெரிதாக தெரியாது. மேலும் ஜோதிட சாஸ்திரத்தின் படி பார்க்கும்போது சுமார் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி அன்று கொண்டாடக்கூடிய, அதாவது ஹோலி அன்றே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணமும் நிகழ உள்ளது. ஸோ இதன் விளைவாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களானது கிடைக்க போகிறது. மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு கிரகணமானது உங்களுக்கு அமைய போகிறது. எந்தெந்த வகையில அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? அதாவது நிதி ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்கும். மேசராசி நேயர்களுக்கு தொழிலில் தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற முடக்க நிலைகள் சரியாகி தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு கை நிறைய பணமானது கிடைக்குங்க. அதே போல பரம்பரை சொத்தானது கிடைக்கும். ரொம்ப நாட்களாகவே நிலுவையில இருந்து கொண்டு இருந்த பணமானது திரும்பவும் உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக வந்து சேருங்க. அதே போல ரொம்ப நாட்களாகவே வழக்கு தொடர்ந்து இருந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்து சொத்தானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க. இதன் மூலமாகவும் பண வருமானமானது கைக்கு வரக்கூடுங்க. மேலும் இந்த நேரத்துல சக்தியும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படுவீர்கள். எதையுமே செய்து முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சலோடு எல்லா விஷயத்தையும் அணுகுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடும். மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு நல்ல காலமானது பிறந்துருச்சுங்க. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக சமூகத்துல நல்ல பெயரானது கிடைக்க போகிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட போகிறதுங்க. நிலம் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே நிலம் வாங்கணும் அப்படின்னு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு தற்போது சாதகமாக எல்லாமே அமைய கொடுங்க. தொழில் வாழ்க்கையில பதவி உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. வணிக நிலைமைகள் வலுவாக இருக்கு. நிதி நிலையானது சிறப்பாக இருக்குங்க. பண வரவும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் சொத்துக்களால நிதி லாபமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா தொழிலையும் சரிங்க, பண வருமானமும் சரிங்க, உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்க கொடுங்க. உங்களுடைய அந்தஸ்தே உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக சமுதாயத்துல உங்களுக்கு என்று மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி நேயர்களே, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே நீங்க போராடியதற்கு இப்போது பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நிதி நிலையில நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். பல வழிகள்ல இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய சில வழிகளானது கிடைக்க கொடுங்க. அதை நீங்க லைஃப்ல பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நேர காலத்துல நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளலாங்க. கூட்டாளி வியாபாரத்துல நல்ல லாபமானது உண்டாகும். தொழில்ல புதிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
வசதியான வாழ்க்கையை வாழக்கூடிய வகையில சில நல்ல மாற்றங்களானது ஏற்பட போகிறது. மொத்தத்துல கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலுமே இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக சில புதிய புதிய வாய்ப்புகளும் மாற்றங்களும் ஏற்படுங்க. இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு நிதி ரீதியான ஒரு நல்ல மாற்றத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் அதே சமயம் ஹோலி நாள்ல சந்திர கிரகணத்துடன் மீனத்துல சூரியன், ராகு மற்றும் சந்திரன் இணைவதும் ஏற்படுகிறது. எனவேதான் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையால கிரகண யோகமானது உருவாகுகிறது. இந்த யோகமானது ஜோதிட சாஸ்திரத்துல அசுபமாகவே பார்க்கப்படுதுங்க. எனவேதான் சில ராசிக்காரர்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்க. கவனமாக இருக்க வேண்டிய அந்த இரண்டு ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க, மகர ராசி மற்றும் மீன ராசி. ஆல்ரெடி மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலேயே நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு தாங்க இருக்கு. மேலும் இந்த கிரகணத்தின் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட போகிறது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க. அதே போல மகர ராசிக்கும் சரிங்க, மீன ராசிக்கும் சரிங்க, ஏழரை சனியுடைய பாதகட்டமானது நடந்துட்டு இருக்கு. அதாவது மீன ராசிக்கு வந்து விரய சனியும் மகர ராசிக்கு வந்து இறுதி கட்டமான பாத சனியும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய நோய்களானது மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு சில ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை நீங்க சந்தித்து இருப்பீங்க. அதாவது கால்வலி, இல்லை என்றால் சளி தொல்லை, இது போன்ற ஏதாவது ஒரு சில ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை நீங்க சந்தித்து இருப்பீங்க. அது ஓரளவுக்கு இப்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக அதுல இருந்து நீங்க விடுபட்டு இருப்பீங்க. ஆனால் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நீங்க சட்ட சிக்கலை சந்திப்பீர்கள் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. பயணம் செய்யும் போது கவனமாக இருங்க. உரிய ஆவணங்களை வைத்துக்கோங்க, அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். அதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போலதாங்க வீட்டு பிரச்சனைகள் கவலையை ஏற்படுத்துங்க. செறிவு இல்லாம இருக்கும். பிறர் கையால் ஏமாற்றப்படும் அபாயம் கூட இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு பண விஷயங்கள்ல ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருங்க. எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க. மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண யோகமானது மீனராசியில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. இதனால முடங்கிய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படலாங்க. விமர்சனங்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில மீனராசி நேயர்கள் இருப்பீங்க. முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு தற்போது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. மனைவியுடைய உடல் நிலையில அக்கறை காட்ட வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனவேதனையையும் தரக்கூடுங்க. பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய செலவுகளை செஞ்சுட்டு வாங்க. அனாவசியமான செலவுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க.
ஸோ இனி வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனத்தோடு நடந்துக்கோங்க. மொத்தத்தில் இந்த கிரகணமானது நிகழ்வின் மூலமாக சிலருக்கு நல்லதும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்த போகிறது. ஸோ அந்த வகையில் தான் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறீர்களா இல்லை என்றால் கவனமாக இருக்க வேண்டுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறீர்கள் அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுது, அதாவது எதிர்மறையான பலன்களை சந்திக்கக்கூடிய இரண்டு ராசிக்காரர்கள்ல நீங்க இருந்தீர்கள்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.